Hi guys, welcome to Raju K Z R funny சமையல். இன்றைக்கி வந்து சமைச்சு வீடியோ போடலான்னு ஒரு பிளானு. அதனால் மண்பானை மீன் குழம்பு செய்ய போகிறோம். செஞ்சு ஒரு தோசை சுட்டு சாப்பிட போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ ஃபஸ்ட்டு மீனை ஆய வேண்டியதான். ஆ எங்கடா மீன் கருப்பு கலர் இருக்குல்ல, எல்லாம் மண்ணிலே போடுங்க. டேய், இதுக்கு தான் எங்கள் அம்மா திட்டுறது. தேய்ச்சி இதில் போடு, கட்டை கட்டையில் நடுவில் வைய,
அதுக்கு தான் மண்ணு கொட்டி வச்சிருக்கு.
அங்கே விட்டு தேய்க்கிறான் பாரு. மீன் மண்டையை போடலாமாடா? மீன் கண்ணை சாப்பிட்டா வச்சுக்கேன், கண்ணுக்கு நல்லது. நல்லா ஜெம்ஸ் மிட்டாய் மாதிரி இருக்கும். உண்மையாக தான்டா, கண்ணுக்கு நல்லதுடா. உன் அம்மாட்ட கையில் கொஞ்சம் வாய விட்டு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். புளியாமல் போட்டோன்னா வச்சுக்க, தண்ணி உள்ள இருக்கும்ல, மீன் நல்லா செதறி போயிடும்.
தண்ணி உள்ளே இருக்கும்.
முடிஞ்சாலும் இங்கேயே கொஞ்சம் பொழிஞ்சு போட்டுப்போம். அந்த அக்கா மூஞ்ச பார்க்கும்போது லைட்டாக டவுட்டாக இருந்ததுடா. அப்பாடி விற்காத மீனை வாங்கிறதுக்கு ஒருத்தன் வந்துட்டானுவா, தம்பி இரநூறுவாய்க்கு வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டு, இல்லைக்கா நூற்றம்பது ரூபாய்க்கு போதுங்க்கா அப்படின்னு. சில்ட்ரன் இல்லைன்னு அப்பயும் அந்த அக்கா. சரி கொடுங்க மாற்றிட்டு வரேன்னா, சரி இருக்குப்பா. ஒரு வழியாக மீன் ஆஞ்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து புளியை ஊற வச்சாச்சு. இப்போ அதை புளிஞ்சு எடுத்து ஊற்றிட்டு வைக்க வேண்டியதுதான். நீங்கள் என்ன பண்ணுங்க, வெங்காயம் இதெல்லாம் உரிச்சு வச்சுனா அரிஞ்சு வச்சுருங்க, பூண்டை உரிச்சு வச்சிரு. எல்லாம் பர்ஃபெக்டாக இன்றைக்கி பண்ணுறோம் பாரு அண்ணன். இன்றைக்கி கொளுத்தி எறிஞ்சிடறோம்ப்பா.
பர்ஃபெக்டாக பூண்டு அரைஞ்சிட்டோம்.
மீன் இங்கே புளி குழம்புன்றாங்க.
புளியை ஊற வைக்கிறது.
அண்ணா அண்ணா செஃப்புக்குன்னு ஒன்று வச்சுருக்கேன் தெரியுமா தெரியாது? இப்போ பாருப்பா, செஃப் செஃப் போடுவாங்களே. இன்னும் ஒன்றும் ஒன்றும் முடியாது. இப்போ லோ பட்ஜெட்டு பர்த்டே தான் கிடச்சிது. இப்போ நான் தான் இப்போ செஃப்ன்ற மாதிரி ஆகிடும்.
செஃப் தாமு.
அந்த வெள்ளை கலர் ஒன்று வாங்கணும்டா, அப்போ தான் கொஞ்சம் ஃபீல் ஆகும் சமைக்கிற ஃபீலு. ஊற வச்சு புளி கடா மேலே ஒரு ஸ்டவ்வை வச்சு மட்டா துட்டின்னு சமைச்சு சொல்லுவானே அவனவனே. இன்னொரு சின்ன பசங்க சமைப்பாங்கடா, கட்டாரம் மட்டாருன்னு தட்டார் துட்டிருன்னு பொட்டாரு புட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
முட்டாரு முட்டாரு
எதனா ஒன்று சின்னதாக ஏறாதா, இது வந்து சின்னதாக இருக்குல்ல, அது வந்து கா மிளகா இருக்குல்ல, பீஸ் பீஸாக போட்டுருங்க.
என்னண்ணா
பூண்டை ஊறிடா, சும்மா கொஞ்சம் வச்சா போதும்.
உரிச்சி தானே இருக்காண்ணா.
பூண்டுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நாலு பல்லு அஞ்சு பல்லு போட்டுக்கலாண்ணா.
ஆ ஆ போட்டு பல்லு.
அஞ்சு பல்லு போல் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து ஒரு குக்கை ஏதோ ஒரு இடத்துல வந்து யாரோ சொல்லியிருப்பாங்க பல்லுகள்னு, அதை இங்கே மேலே பண்ணுறா அப்படி வேறது இல்லை. போய் அந்த சொம்பில் தண்ணி முண்டுறாயா, தண்ணி இங்கே எடுத்துட்டு வா ஃபஸ்ட்டு, தண்ணி குடத்த எடுத்துட்டு வா.
காஞ்சிட்டுண்ணா.
போ, வேலை வாங்கினாதான் எனக்கு செஃப்னு பேர். மாட்டிருக்கலாம் மண்டையில், தெரியுமா தெரியாதா?
பர்ஃபெக்ட்ண்ணா. நீ சொல்கிறத செய்யாமல் இருப்போம்ண்ணா. நான்
கொளுத்தி எறிஞ்சிரும் இப்போ. அது என்னதான் ஹாப்பி பர்த்டேன்னு போட்டிருந்தாலும் சரிதான், செஃப்பு தான் நான். பூண்டை ஒரு சின்ன இல்லைடா, தக்காளி வெங்காயத்தை அரிய,
ஆ பர்ஃபெக்ட்ண்ணா. வெங்காயம் தான் அரிஞ்சிட்டு இருக்கேன்.
தண்ணி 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 குடம். இப்போ என்ன பண்ணா வச்சுக்க வச்சுக்க ஒன்றரை சொம்பு ஒன்றரை சொம்பு ஊற்றணும்டா. அந்த புளி கரைச்சோம்ல, ரெசிபி கேட்டுக்கங்கடா.
ம் சொல்லுண்ணா, நீ கேட்டுட்டு தானே இருக்கேண்ணா.
நான் அதை பண்ண நீங்கள் அண்ணெல்லாம் பேச்சுலராக இருந்தப்போ சமைச்சாலே இப்போ கேட்டுக்கிட்டா தான் நீங்கள் சமைக்கலாம். ஒன்றரை சொம்பு இந்த புளியில் ஊற்றணும் சரியா?
ஆ
ஒரு சொம்பு ஊற்றிட்டேனா இன்னும் ஒரு அரை சொம்பு.
பொண்ணு பொண்ணா நீ
வச்சுட்டோமா? முடிஞ்சிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா அதில் மிளகா பொடியை போடணும். மிளகா பொடி எங்க
வருங்கண்ணா.
என்ன பண்ணணும் வச்சுக்க, குழம்பு கரண்டி இருக்குல்ல, அதில் கரெக்டாக ஒன்றரை கரண்டி மிளகாத்தூள், இந்த ஊற வச்ச புளி தண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு கலக்க வேண்டியதான். கரண்டி எங்க?
கரண்டி எடுத்து யாருக்கு
கரண்டிடுறா,
மெயினாக
வேறு கரண்டி இல்லையா? சரி ஓகே,
கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சிருக்கு, பிரச்சனை இல்லைண்ணா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. லைட்டாக கலக்கிட்டு உப்புங்க, உப்பு இதில் போட்டுற வேண்டியதான்.
யாருக்கு உப்பு எடுத்து விடு.
உப்பை போட்டு இதில் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் உப்பு போட்டுக்கங்க, பிரச்சனை இல்லை. ஆமாண்டா,
கணக்கு தான் எல்லாம்
கணக்கு தான் பத்து அஞ்சு ரூபா இப்போ தெரியுமா தெரியாது அண்ணன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு குழம்பு, தேவையான அளவு ஒரு மிளகாத்தூள்.
தேவையான அளவு.
தேவையான அளவுனா என்னடா?
ஏ
ஓகே பர்ஃபெக்ட். தட்டை வச்சு இதை மூடி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் நேரம் கலக்கியாச்சு, இருந்தாலும் கொஞ்சம் கலக்கிப்போமா?
கலக்குண்ணா.
உப்பு போட்டாச்சுலடா.
போட்டாச்சு.
சும்மா இப்போ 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 வந்து அடுப்பு எடுக்கும் போது அடுப்பு கரையாக இருக்கணும், அப்போ தான் சமைச்சதுக்கு அடையாளம்.
ஏலம்
சும்மா போகிறதுக்கு எதுக்கு? அவ்வளோதான்.
சீல் ஆன்
இதை கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஊற விட்டு இப்போ நம்ம மண்பானை சட்டியை போட்டு புறாத
போட்டுருவோம். போய்
ஏறி ஏறி ஏறி. அவ்வளோதான். அடுப்பை பற்ற வச்சாச்சு.
தெரிய மாட்டேங்குது.
ஓகே, அதுக்குள்ளே பானை சுடுது.
வருக்குண்ணா.
என்ன பார்க்கணும்?
எண்ணெய் எடு,
எண்ணெயே சூடாயிட்டு
ஒரு நேரம் காயிட்டு வரு. சட்டி காஞ்சதுக்கு அப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு வெந்தயம் எடுத்து வெந்தயத்தை ரெடி பண்ணே சொல்ல சொல்ல தான் தான் வெந்தயம்னா வெந்தயம் அப்படி கண்ணு முன்னாடி நிற்கணும்.
வெந்தயம் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக இருக்கும்.
அப்படி எண்ணெயை ஊற்றியாச்சுங்க.
பர்ஃபெக்ட்.
வெந்தயம் போடு லைட்டாக, ஏன் கிட்ட வச்சு போடு.
வெந்தயம் போட்டுக்கலாம்.
உங்கூட நான் மனுஷன், நான் தானே குக்கு கூடு போடு.
வெந்தயம் போட்டுக்கலாம்.
போ போ வேடிக்கை பாருங்க. நான்
ஹிந்தி ஒண்ணா
இருறா எல்லாத்தையும் கொட்ட வேணாம். இந்த அப்படி
கிண்டிக்கலாம்.
கொசுலாம் செத்து கிடக்கு.
கொஞ்ச நேரம் சிவப்பு ஆகட்டும். ஆ ஆ ஆ சவுண்டு வருது பாருடா, பொரியுது பாரு.
புரியுதுண்ணா.
அதான் ஒரு குக்குக்கு ஒரு அடையாளம். இதுமே இதுமாரி சவுண்டு வரணும்.
அது பொட்டு ஓடி பொட்டு
இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வெங்காயம் போடுப்பா, வெங்காயம் மட்டும் போடு.
வெங்காயத்தை போட்டுக்கலாம். சவுண்டு விடு.
ஏய் ஏய் இழிச்சறிஞ்சிடும்.
வெங்காயம்
இப்போ மேலே தெரிக்குது.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
எதனா பகை வகை இருந்தால் வந்து டேரெக்டாக சொல்லுங்க, அஃபெக்ட் பண்ணக்கூடாது. ஆ போதும் போதும் போதும்.
கிண்டிட்டு ஊற்றிட்டான்னு பாருல.
நான் வெங்காயத்தை கொஞ்ச நேரம் இது பண்ணிக்கிறேன், வாங்கிக்கோ. ஏய் அண்ணன் ஒரு குக்குடா, டிவிலலாம் அண்ணனை கூப்பிட்டாங்க.
போல வேலை இருக்கு.
நம்ம தான் கொஞ்சம் இதாக சமைக்கிற வேணாம் சார், என்னோட திறமைகள்லாம் வெளில காட்ட விரும்பல நான், அதனால நான் அப்படி நார்மலாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆ போடுறா தக்காளி போடுறா.
தக்காளி போட்டுக்கலாம்.
தாங்க அடுத்து தக்காளியை போட்டுக்கணும். இப்போ என்னென்ன பண்ணால் ஐம்பது எண்ணெய் போட்டால் போதுங்க.
தக்காளி நான் தான் இருந்தேன்.
ஐம்பது எண்ணெய், அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ தாண்டா அது குழம்பு வைக்க போகிறோன்னு ஒரு ஐசியமாக தெரியுதுடா.
பர்ஃபெக்ட்.
இப்போதான் அது ஒரு குக்கருன்றதே இப்போதான் தெரியுது. குக்கருங்கிற மாதிரி குக்கு.
குக்கராம்ல
ஒரு ஒரு குக்குன்றதே இப்போ தாண்டா கொஞ்சம் வாய் கோளரே குக்கர்னு வந்துட்டு அண்ணன் இப்போதான் ஒரு குக்குடா.
குக்கரு
சரி, புளி தண்ணி இப்போ இதை ஊற்ற வேண்டியதுதான்.
நான் சவுண்டா புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
வாடா வாடா டிக்கெட் க்ளோஸ் வாடா.
அங்கே புளி தண்ணி, புளி மிளகாத்தூள் பர்ஃபெக்ட்டுங்க,
க்ளோஸ். புளி தண்ணி அதில் ஊற்ற வேண்டிய டேஸ்ட் மாறிடும். அப்புறம் அப்புறம் அளவுலாம் நம்ம அளவு போட்டிருக்கோன்னா அளவு மாறிவிடும். தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் அவ்வளோதான்.
பர்ஃபெக்ட்ண்ணா.
மூடி வச்சுட்டு இனிமேல் அதை கொதிச்சு வர வரையும் வெயிட் பண்ண வேண்டியதுதான். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை மாவு இல்லை, மாவு வாங்க போன ஆள் எங்க?
ஆ வாங்க போயிருக்கான்.
மாவு வாங்கி நம்ம ஒரு பக்கம் தோசை விட வேண்டியதுதான். கரெக்டாக கொதிச்சு வரதுக்கு தோசையும் கரெக்டாக இருக்கும். அதாவது இது கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஆஞ்ச மீன் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து புளிஞ்சு போட வேண்டியதுதான்.
மீனை போடணும்
மீன் நல்லா வெந்திருக்குடா, அவ்வளோதான்.
பாரு.
இப்போ என்ன பண்ண வச்சுக்க, மீன் சட்டி எடுத்து மூடு மூடு வேகமாக மூணு, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் வேக விட்டு
ஏன்னா
வேக விட்டு இப்போ தோசை அண்ணா சுடுற சுடல இன்னைக்கு.
தோசை தான்,
நீங்கள் மீன்
வாடகை பார்த்தா என்ன மீன் குழம்பு
மீன் குழம்பு வாடை வந்துட்டேன்.
குழம்பு அதான்டா அண்ணா.
பழுக்குதே.
சரி சரி, பாராட்டினது போதும். ஆ இப்போ பாரு, அண் அண்ணனை பற்றி தெரியாது உங்களுக்கு? அங்கே என்னங்க
யாருக்கு ஒன்று பக்கத்தில்
என்ன தாக்குமா குவாலிட்டியாக இருக்குது, எல்லாம் இருக்குது பக்கத்தில். அவ்வளோதான்.
இப்போ பாரு எவ்வளோ ரவுண்டாக இருக்குன்னு முடியாது. இப்போ நான் தான் சொன்னேனே, அப்பயே டிவியில் கூப்பிட்டாங்க, நான் தான் போகல, எனக்கு பிடிக்கல சார்.
மாவு ஊற்றுற ஸ்டைலில் பாருப்ப.
நம்ம இதில் இப்போ திறமையெல்லாம் என்ன மொருவலாக வேணுமா அடையா வேணுமா?
இது எதுக்கு நான் ஒரு இது தள்ளி உட்காந்து
மொருவல்ண்ணா மொருவல்ண்ணா
மொறுவெல்லாம் வேணாம், அப்படியே முறுக்கு முறுக்குன்னு வேணும்.
மொருவலாக தானே வேணும்.
அப்படியே
அண்ணன் மொருவல் தோசையை பாருங்க. அப்போ காம்பஸில் கூட அளவு மாறும், அண்ணன் சொல்கிற தோசையில் அளவு மாறாது.
ஏற்றுக்கிற
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
செப்புன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஒன்றும் வேணாம் அப்படி, ஒன்றும் வேணாம் அப்படி.
ஆனால்
அடுத்த செஃப்பு நீ தானே.
மொறு மொறுன்னு இப்போ எடுத்து நீங்கள் முறுக்கு மாரி சாப்பிட்றீங்க.
டிவியில் கூப்பிட்டாங்கன்னு ஒத்துக்கிறேன். அவன்
இப்போ
அப்புறம் கரமுறை கரமுறை சவுண்டு வரணும்.
வித்தியாசம் இந்த வருமா அண்ணா, இது தோசையா முறுக்கா அண்ணன்னு கேட்பீங்கடா. சே, என்ன பண்ணுறது, அண்ணனோட கை பக்குவம், தூக்கத்துலேருந்து கையை நக்குவோம். டேபிள் ஃபேன் சவுண்டு கேட்கும்.
குறை குறைன்னு
எப்படியா எப்படியா?
பர்ஃபெக்ட்ண்ணா, அருமையான இருக்குண்ணா,
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வெல்டன்
ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
குட் ஜாப்ண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
குக்குண்ணா குக்குண்ணா குக்குண்ணா, நீ தானே குக்கு.
ஐயா ஐயா, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தோசை நான் அப்படி சுடுறதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். எனக்கு நான் இப்படிலாம் சுடுவேன்னு நினச்சி கூட பார்க்கல.
ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத, கண்ணு கலங்குது.
கண்ணு கலக்குதுடா உண்மையா. ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணன்லாம் தோசை சுட்டுனா எங்கள் அப்பா நிறைய சொல்லியிருக்காங்க, தோசை எப்படி சுடணும் என்னன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
கரெக்டாக இருக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சிட்டு.
ஆ அவ்வளோதாண்ணா.
இப்போ பாரு, இப்போ கிழிச்சஞ்சிடறேன். இப்போ ஹார்ட்டில் தோசை சுடவா, இல்லை ட்ரையாங்கிளில் சுடவா, இல்லை ரெக்டாங்கிளில் சுடவா?
இப்போ காட்டுறேன் பாருங்க.
கிடையாது.
ஆ ஆ ஆ கிட்ட வாடா. இப்போ ஊத்துற பாரு தோசையா,
தோசைக்குள்ள சைஸ் வரணும் இப்போ தோசை.
மூணு கரண்டி ஊற்றணும் அப்போ நான்.
ஊத்துண்ணா
ஐயோ
பாட்டுண்ணாப்பா. இல்லை அதே ரெண்டு கூட தான் இருக்கு.
என்னது
இரு இரு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். தோசை கல் பெருசு கேட்குறீங்க. ஆ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஆ இது கொஞ்சம் கொஞ்சம் ஓவலா போயிட்டு அதுக்கு அது அவ்வளோதான்டா, அதுக்குள்ள காஞ்சிருதுடா. அந்த கல் மொத கல்லே ஊற்றி போடணும் போதுமா? இதே எவ்வளோ பெருசு தெரியுமா? இப்போ இதை ரவுண்டாக எடுக்கிறோம், அதான் பெரிய விஷயம்.
அவ்வளோதாண்ணா. பர்ஃபெக்ட்ண்ணா.
ஏய் ஓ ஒன்றும் பண்ண முடியாது.
ஆயோ
எடுத்தாச்சு, பிய்யாம எடுத்தாச்சு, அதுதான் பெரிய விஷயம். எத்தனை இதோட எட்டா?
எட்டுண்ணா.
அவ்வளோதாங்க, பத்தாவது தோசை முடிஞ்சிட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆளுக்கு ஒரு தோசை சுடுங்க.
அண்ணன் களத்துல இறங்கும்.
ஃபஸ்ட்டு தோசை நான் சொல்கிறேன் கூட.
பத்து தோசை நான் பிய்யாமல் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் இந்தா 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 நீங்கள் இதை எப்படி எடுக்கிறீங்க என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
ஏய் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் களத்துல இறங்கும்.
சிம்மில் வச்சுட்டேன், எண்ணெயை பார்த்து யூஸ் பண்ணுங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்.
பாருண்ணப்பா
சுற்று சுற்று சுற்று, அதுதான் அதுதான் சரி. அங்கே பாருங்கடே அரே, இதில் இதில் வந்து மாவு கொஞ்சம் ஊற்று,
பாசரா தோசரா தோசரா
நான் பாசரா தோசை.
இதில் மாவு கொஞ்சம் ஊற்று
பர்ஃபெக்ட். பாய் பாய் நோ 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 பர்ஃபெக்டாக நாங்களாம் சுடுவோம்.
போதும். எண்ணெய் ஊற்ற மாவு போடு.
பாருண்ணா இப்போ தோசையை மட்டும் பாருண்ணா, யாருமே சுட மாட்டாது மாரிலாம்.
அதுதான் அப்படிதான் சுட்டுட்டு இருக்கீங்க. வெந்துருண்டா, அதுக்குள்ளே சுத்துற டக்குன்னு ஊத்துறா, ஊத்து போடு.
ஐ இருந்தா
என்னது இது? என்னடா ஏதோ பாக்டீரியா மாதிரி இருக்கு, என்னடா அது?
அதான் கிடையாது. பர்ஃபெக்ட்.
பிளான் செல்ல இருக்கும்ல பாக்டீரியா.
அது
சூப்பர் சூப்பரா, ரெண்டு பேரும் சூப்பராக தோசை சுட்டீங்கடா. உண்மையா உண்மையா பாராட்டுறேன்டா. சூப்பரா சூப்பர் சூப்பரா
Thanks bro.
போகக்கூடாது.
சூப்பரா. அண்ணன் பத்து தோசை சுட்டுருக்கு, அதுக்கு எதனா பாராட்டுனீங்களா?
நீ ஏன் நாங்களாம் ஃபஸ்ட்லேருந்தே பாராட்டி தானே இருக்கோம். நம்ம மீன் குழம்பு
ஹார்ட் ஷேப்பில் ஒரு தோசையை சுட்டாங்க. லைட்டாக கொஞ்சம் ஹார்ட் அடி வாங்கியிருக்கோம், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
அம்பு கொஞ்சம் விடலாம்,
மாவு கொஞ்சம் வெந்துட்டு,
அம்பு விட்டுருக்கலாண்ணா.
அம்பு விடலாம்.
ஐயோ சின்ன மாவு இருக்கா இல்லையா?
அதற்கா நீ என்ன ஒரு இருக்கிற மாவு சுவாட்டி
இரு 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 விடு விடு.
ஏதோ இருக்கிற மாவு வச்சு ஆட்டி விட்டுட்டோம்.
அம்பு விட்டுருக்காங்க
தள்ளுண்ணா மேல தள்ளுண்ணா.
ம் பர்ஃபெக்ட்ண்ணா.
ஒன்று. யாரா யாரா சுட முடியும்?
இப்ப தள்ளுண்ணா.
தோசை கலர்றா. என்னோட வருங்கால மனைவிக்கு இந்த ஹாட்டு தோசையை அன்பளிப்பாக தர்றேன்.
வெளிப்பு
அது யார் எங்கே இருக்கீங்க எனக்கு தெரியல.
ஆ இந்த வீடியோல பார்த்துட்டு இருப்பாங்க.
இந்த ஹாட்டு தோசை ஆனால் உங்களுக்கு தான்.
அப்படியே வீடை பார்த்து சாப்பிட்டுக்குங்க.
ம்
இந்த ஹார்ட்டு கரெக்டாக எடுத்துட்டேன்னா வச்சுக்கலாங்க, நீங்கள் தான் உங்களை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன். வந்துட்டு அம்பு அவ்வளோதான்டா.
அவ்வளோதாங்க, தோசை வந்துட்டுங்க பர்ஃபெக்டாக.
வாடா வாடா வாடா.
ஆட்டிங்க கொஞ்சம் நேரத்தில் வாய்க்குள்ளே போயிடும்.
அவ்வளோதாங்க, ஹார்ட்டு விட்டு அம்பு விட்டேன். இந்த தோசை என் வருங்கால மனைவிக்கு ஒரு அன்பளிப்பாக தருகிறேன். டெடிகேட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் இதை பார்த்துட்டு வந்து வருங்கால மனைவியா பொண்ணு
யாரு
வந்துவியா
கேட்குதான்,
கமெண்ட்
கேக்குதா உள்ள
உள்ள பொண்ணு கேட்குதா.
ஃபோன் வரும்,
எங்க மன நம்ம வீடியோ மூடிட்டு அவங்க வரட்டும். பொண்ணாம வருங்கால மனைவியாமே ஆட்டு தோசையாம அம்மாவுக்கு ஒரு தோசை சுட்டு கொடுத்துருக்கியா? வருங்கால மனைவிக்கு ஆட்டு ஷேப்பு ஆட்டு அட்டியா ஒண்ணுங்க. என்னங்க உன் புள்ள ஆட்டு தோசை விடுறான்.
ஃபோன் வரும் அங்கே.
ஆட்டு தோசை
எங்க அம்மா விட்டு கிழிச்சு அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. அடுப்பாஃபன் அடுப்பாஃபன் முடிஞ்சு. நீங்கள் சாப்பிட்டே இருங்க. அந்த ஹாட்டு தோசை மட்டும் எடுத்ததுல கூட ஆட்டு தான். குழம்பு கொஞ்சம் ஊற்று,
மீனோட
மீனோட செங்கால மீன்.
ஒரே ஒரு மீன் ஊற்று.
கிட்டாண்ணா.
என் ஒய்ஃப் எப்போ வரட்டுமோ வரட்டும். இப்போக்கி எங்கள் அம்மாவுக்கு போய் பார்த்து கொடுப்போம். என் பாசம் உள்ள என் அம்மாவுக்கு நான் சுட்ட மொதல் தோசை, நான் செஞ்ச சாப்பாடு. எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் பார்ப்போம் வாங்க. ஆட்டு தோசை, ஆட்டு ஆட்டு ஆட்டு.
சாப்பிட்டுட்டு சொல்லு சொல்லணும்னு வாயில போறது
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
இது ஹார்ட்ல சுட்டேன் உனக்குன்னு ஸ்பெஷலா. வேண்டியதான். எடுத்து ஆளுக்கு மூணு மூணு தோசை எடுத்துக்க.
பர்ஃபெக்டாக ஆளுக்கு மூணு மூணு சார்.
எடுத்து வச்சு நான் இந்த தட்டில் சாப்பிட்டணும்.
தப்புண்ணா.
காமி.
நல்லா இருக்கு.
ஊற்றணும் ஊற்றணும். பர்ஃபெக்ட்ண்ணா. சே.
ஓகே, உண்மையாகவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு வச்சு. பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.